Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தரு சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனை ஆள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா மறைநாயகனே. நமது ஆலயத்திலே கல்யாண சுப்பிரமணிய சுவாமி எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஆலயத்திலே murugan கல்யாண சுப்பிரமணிய சுவாமியாக வீற்றிருப்பது அனைவருக்கும் தெரியும். கண் கண்ட வரதர் அந்த சுவாமி. சரி, இன்னைக்கு முருகரை பற்றி ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு யோசிச்சு இந்த வீடியோ. பொதுவாக முருக பக்தர்கள் ரெகுலராக கந்த சஷ்டி கவச்சம் சொல்லுறது வழக்கம், ரெகுலராக சொல்லுவாங்க. அது மாதிரி முருகனுடைய பிரசித்தி பெற்ற பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருப்புகழ் அதில் ரொம்ப முக்கியமானது. arunagirinathar இயற்றியது. திருப்புகழ் பாடல்களையும் முருக பக்தர்கள் சொல்கிறதை கேட்டிருப்போம். கந்தர் அனுபூதி அதுவும் arunagirinathar இயற்றியது தான். அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முருகனுக்குரிய 50 பாடல்கள் கந்தர் அனுபூதி அப்படிங்கிறது. இன்னும் நம்ம நிறைய கேட்டிருப்போம், முருகனுடைய பாடல்கள், முருகனுடைய ஸ்தோத்திரங்கள் நிறைய கேட்டிருப்போம். அதில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்தோத்திரம் இருக்குது முருகருக்கு. அந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா வேல்மாறல் மகாமந்திரம் அப்படின்னு பெயர். அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி வேல்மாறல் மகாமந்திரம் அப்படிங்கிறதுலன்னா, அந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை நமக்கு ரொம்ப கஷ்டமான சூழல்கள்லையோ அல்லது பிரச்சனைகள் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது அந்த மாதிரி ஒரு சூழல்லையோ, இல்லை என்ன பண்ணுறதுனே புரியாத அளவுக்கு சில நேரம் பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருக்கும் இல்லையா? அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனை தான் அந்த பிரச்சனை தான் இல்லை, எல்லாத்துக்குமே அந்த மாதிரி சூழலில் மாட்டின்ட்டோம் அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். இந்த வேல்மாறல் விருத்தத்தை பாராயணம் செய்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம நிவர்த்தி ஆகிறது, நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறது. பல பேரும் உணர்ந்து அனுபவமாக சொல்லியிருக்காங்க.
இந்த வேல்மாறல் விருத்தத்தை காலையிலும் மாலையிலும் தினமும் பாராயணம் செய்யலாம். ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் 48 நாட்கள் தொடர்ந்து இந்த வேல்மாறல் விருத்தத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு கைமேலே பலன் இருக்கு அப்படின்னு அனுபவஸ்தர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால இந்த வேல்மாறல் விருத்தத்தை நம்மளும் பாராயணம் பண்ணலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லிட்டு அது ஆரம்பிக்கும். இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை இயற்றியவர் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் ஆவார்.
அமாவர்ணைः இந்திராயாதி சகசிரயுகு அக்னிருத்ராட்சவர்ணः பாகுஸ்வேதசகசிரः சம்வத்சரோ விசோவர்ணைः இந்திராஸ்ய பிரஜராத்ரவான் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோகும் சுப்பிரமணியோ வள்ளி தேவசேனாய வித்மஹே கல்யாண பஞ்சமுக தீபம் சந்தர்சயாமி.
எல்லாரும் இந்த வேல்மாறல் விருத்தத்தை பாராயணம் செய்து அவரவர்களுடைய இஷ்டார்த்தங்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வோம். Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம்.